வணக்கம். ராஜ்யசபா சீட் விவகாரம் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் வந்து சந்தித்த மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் Kamal Haasan கவனம் ஈர்த்த முக்கிய நிகழ்வு. அப்படி எதற்காக திடீரென Kamal Haasan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் வந்து சந்தித்தார் என்பது பற்றியும், இந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தற்போது
தமிழகத்தில் சட்டசபை கூட்டத்தொடர் மிகவும் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் ஒரு நாள் கூட விடாமல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களின் கேள்விகளுக்கு பதிலளித்து வருகிறார்.
தொடர்ந்து இதற்கிடையே
வரும் ஜூலை மாதத்தோடு தமிழகத்திலிருந்து 6 ராஜ்யசபா எம்பிக்களின் பதவிக்காலம் நிறைவடைய உள்ளது.
இதில்
4 ராஜ்யசபா எம்பிக்கள் திமுக மூலமாகவும் 2 ராஜ்யசபா எம்பிக்கள் அதிமுக கூட்டணி மூலமாகவும் தேர்வாக உள்ளனர்.
அதன்படி
திமுக வசமுள்ள அந்த 4 ராஜ்யசபா எம்பிக்களை பிடிக்க திமுகவிற்குள்ளும் திமுக கூட்டணி கட்சிக்குள்ளும் கடும் போட்டி நிலவி வருகிறது.
இந்த நிலையில்
இந்த மாதம் முழுவதும் சட்டசபை கூட்டத்தொடர் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் சட்டசபை கூட்டத்தொடர் முடிந்த கையோடு அடுத்த மாத இறுதிக்குள்ளாக தேர்ந்தெடுக்கப்பட இருக்கும் அந்த 4 ராஜ்யசபா எம்பிக்கள் யார் யார் என்பது குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுப்பார் என்று கூறப்பட்டது.
இந்த திமுக சார்பாக இதற்கிடையே
திமுக சார்பாக தேர்ந்தெடுக்கப்படும் அந்த 4 எம்பிக்களில் கண்டிப்பாக மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் Kamal Haasan அவர்களும் ஒருவராக இருப்பார் என்று கூறப்படுகிறது.
அதாவது
ஏற்கனவே கடந்த மக்களவைத் தேர்தலின் போது போடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் திமுக சார்பாக ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுவிடும்.
கண்டிப்பாக ஆனால்
அந்த ஒரு ராஜ்யசபா எம்பி பதவியின் மூலம் Kamal Haasan அவர்கள் ராஜ்யசபா எம்பி ஆவாரா அல்லது கட்சியிலிருந்து வேறொருவரை ராஜ்யசபா எம்பி ஆக்குவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
தன்னுடைய கட்சியிலிருந்து இப்படிப்பட்ட நிலையில்தான்
இன்றைய தினம் திடீரென Kamal Haasan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சென்னை தலைமைச் செயலகத்திற்கு வந்து சந்தித்து பேசியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
ராஜ்யசபா எம்பி சீட் விவகாரம் தொடர்பாக பேசுவதற்காக Kamal Haasan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்தார் என்ற கேள்வி எழுந்தது.
ஆனால்
ராஜ்யசபா எம்பி சீட் விவகாரம் தொடர்பாக பேசுவதற்காக இன்றைய தினம் Kamal Haasan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்கவில்லை.
மாறாக
ஆளுநர் rn Ravi அவர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் தீர்வு கிடைத்ததால் அதனை கொண்டாடுவதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்ததாக Kamal Haasan அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
அதாவது
அண்மையில் ஆளுநர் rn Ravi அவர்களுக்கு எதிராக தமிழக அரசு சார்பில் தொடரப்பட்ட வழக்கில் தமிழக அரசுக்கு சாதகமாகவும் rn Ravi அவர்களுக்கு எதிராகவும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது.
ஆளுநர் இந்த ஒரு தீர்ப்பு
இந்திய அளவில் அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
அதன் அடிப்படையில் தான்
இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்த Kamal Haasan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களது செயல்களை வெகுவாக பாராட்டியிருக்கிறார்.
குறிப்பாக
ராஜ்யசபா சீட்டு விவகாரம் தொடர்பாக இந்த சந்திப்பின் போது எதுவும் பேசப்படவில்லை என்று கூறப்படுகிறது.
மேலும்
வக்ஃப் திருத்த சட்டத்திற்கு எதிரான தீர்மானம் மற்றும் மாநில சுயாட்சி தொடர்பாக நேற்று முன்மொழியப்பட்ட தீர்மானம் குறித்தும் இந்த சந்திப்பின் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் பாராட்டு தெரிவித்திருக்கிறார் கமல்ஹாசன்.
மத்திய
பாஜக அரசுக்கு எதிராகவும் ஆளுநர் ஆர் ரவி அவர்களுக்கு எதிராகவும் சற்றும் பின்வாங்காமல் தொடர்ந்து அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் அமைச்சர் mk Stalin அவர்களை பாராட்டுவதற்காகவும் கொண்டாடுவதற்காகவும் அவரை சென்னை தலைமைச் செயலகத்திற்கு வந்து சந்தித்து பாராட்டிவிட்டு சென்றுள்ள கமல்ஹாசன் அவர்கள் செய்துள்ள இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
முதலமைச்சர்